ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் அவர்கள் இறந்த பிறகும் கேப்டன் அவர்களை வைத்து எந்தெந்த படங்களில் வந்து தரமாக வந்து ஸோ கேப்டன் அவர்களை பயன்படுத்திருக்காங்க அப்படின்ற டாபிக் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட கேப்டன் அவர்கள் டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து காலமாயிட்டாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு செய்தியாக வந்து ஆகிடுச்சு, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடு. ஸோ இப்போ கேப்டன் இறந்தாலும் ஸோ அவர் கேப்டன் அவர்கள் பேர் சொல்கிற விதமாக வந்து அதேமாரி பல படங்களுக்கு ப்ரொமோஷன்லையும் வந்து கேப்டன் அவர்கள் உதவுறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் இறந்த பிறகும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று படங்கள் கிட்ட கேப்டன் அவர்களை வைத்து ப்ரமோட் பண்ணியும் சரி, ஏஐ மூலியமாகவும் சரி, பாடல் மூலியமாகவும் சரி யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த மூன்று திரைப்படங்களில் எந்தெந்த திரைப்படங்கள்லாம் வந்து தரமாக வந்து யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு கடைசியாக மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படம் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. ஸோ மழை பிடிக்காத மனிதன், இயக்குனர் விஜய் மில்டன் அவர்கள். ஸோ ஆல்வேஸ் கேப்டன் அவர்களோட ஒரு தீவிர ரசிகர் அப்படின்னு சொல்லலாம். ஒளிப்பதிவாளர் மற்றும் இயக்குனர் விஜய் மில்டன் அவர்கள். ஸோ இயக்கிய மழை பிடிக்காத மனிதன் திரைப்படத்தில் கேப்டன் அவர்கள் நடிக்க போறாரு அப்படின்னு வந்து ஆரம்பத்திலே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கேப்டன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாதால இந்த படத்தில் நடிக்க முடியவில்லை. ஸோ அவரோட கதாபாத்திரத்தில் நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் வந்து நடிச்சிருந்தார். கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருந்தார் மழை பிடிக்காத மனிதன் திரைப்படத்தில். ஸோ இந்த திரைப்படத்தில் கேப்டன் அவர்கள் நடிக்காததே வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கலவையான விமர்சனங்கள், நெகட்டிவ் விமர்சனம் தான் வந்து அதிகமாக வந்துச்சு. அதுமாரி விஜய் ஆண்டனி திரைப்படங்கள்லேயே வந்து ஸோ மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைஞ்சிருச்சு மழை பிடிக்காத மனிதன் திரைப்படம். ஸோ அந்த படத்தில் விஜய் ஆண்டனி, மேகா ஆகாஷ், சரத்குமார், சத்யராஜ் அப்படின்னு பல முன்னணி நட்சத்திரங்கள்லாம் வந்து இணைந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ நல்ல வேளை கேப்டன் அவர்கள் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற ஒரு பேரில் சத்யராஜ் அவர்கள் வந்து ஸோ நடிச்சிருந்தாரு. அதேமாரி படத்துக்கு ப்ரொமோஷன் நிறைய வந்து கேப்டன் அவர்களை பற்றி பேசியிருந்தாங்க. ஸோ ஏஐ மூலியமாக, ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக வந்து ஸோ யூஸ் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு கேட்டிருந்தாங்க. பட் நல்ல வேளை இந்த திரைப்படத்தில் யூஸ் பண்ணாதது ஒரு நல்லதாக வந்து போச்சு. ஏன்னா மழை பிடிக்காத மனிதன் திரைப்படம் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கி ஒரு டிஸப்பாயின்மெண்ட், ஒரு டிசாஸ்டர் மூவியாக வந்து அமைஞ்சது. அட்டர் ஃப்ளாப் படும் தோல்வியாக வந்து அமைஞ்சிருச்சு மழை பிடிக்காத மனிதன் திரைப்படம். பட் இந்த திரைப்படத்தில் கேப்டன் அவர்களோட பேர், அந்த கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற ஒரு பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இருந்ததால் ஏதோ ஓரளவு வந்து ஏதோ கொஞ்சமாவது வசூலாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மூணு படங்களில் மழை பிடிக்காத மனிதன் திரைப்படமும் ஒன்று. அண்ட் அடுத்தபடி இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the greatest of all time Thalapathy Vijay அவர்கள் நடித்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு ரிலீஸ் ஆன திரைப்படம். செப்டம்பர் அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த திரைப்படம் வந்து வெங்கட் பிரபு அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. யுவன் சங்கர் ராஜா அந்த திரைப்படத்துக்கு இசை. தளபதி விஜய் அவர்களுடன் இணைந்து டாப் ஸ்டார் பிரசாந்த், நடன புயல் பிரபுதேவா, மோகன் அப்படின்னு பல நட்சத்திர பட்டாளம் வந்து இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படத்தில் ஆரம்பத்திலே, அதாவது கேப்டன் இறந்த பிறகு ஸோ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக வந்து கேப்டன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு கதாபாத்திரத்திலே வந்து நடிக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லியிருந்தாங்க.
ஸோ இந்த கதாபாத்திரம் நடிக்கிறதுக்காக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் வந்து ஸோ அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ கேட்டதுக்காக ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா கேப்டன் அவர்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. ஸோ இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. மிக மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு.
இந்த படத்தை
பார்க்கறதுக்கு குடும்ப ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஸோ விஜய் ரசிகர்கள் இவங்கெல்லாம் விட்டுருங்க, தியேட்டருக்கு போய் பல வருஷம் ஆகியிருக்கும் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் சரி, அதேமாரி கேப்டனோட தீவிர ரசிகர்களும் சரி, ஸோ ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க இந்த திரைப்படத்தை தியேட்டரில் பார்க்கறதுக்காக. ஸோ போய் இந்த திரைப்படத்தை பார்த்து ஏமாந்தான் மிச்சம் அப்படி வந்து சொல்கிற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா. ஸோ அவங்கெல்லாம் என்ன நினச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் ஒரு கிளைமேக்ஸ்லேயாவது அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு இருபது நிமிஷம் மாரி ஒரு முக்கியமான கதாபாத்திரம் மாரி ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா வந்து வடிவமைச்சிருப்பாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க.
அட்லீஸ்ட்
பட் அவரோட அந்த இன்ட்ரொடக்ஷனே வந்து ஸ்டார்டிங்கே அந்த ட்ரெயினில் வந்து வந்துடும். ஸோ நம்ம விஜய் அவர்களோட கதாபாத்திரத்தில், அதாவது அவரோட மாஸ்க் மாரி போட்டிருப்பாங்க நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உருவம், அதுதான் வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா வந்து யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியாக என்னங்க ஒரு ரெண்டு இல்லை மூணு நிமிஷம் அந்த மாஸ்க் மட்டும்தான் விஜயகாந்த் அவர்களோட முகம், அதுவும் ஒரு சைடில் கொஞ்சம் நல்லா தெரியும், ஒரு சைடில் வந்து நல்லாவே தெரியாது. பட் அந்த உடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த பாடி ஷேப் எல்லாமே வந்து நல்லாவே தெரியும், அது விஜயோட பாடி ஷேப் அப்படின்னு. ஸோ அதை பார்த்து நிறைய பேர் வந்து காண்டாயிட்டாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். கேப்டன் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஸோ நிறைய அனைத்து தரப்பு ரசிகர்களும் சரி, குடும்ப மக்களும் சரி, என்னடா இது இப்படி இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம என்ன நினச்சி போனால் ஸோ இவங்க இந்த மாதிரி ஆகிட்டாங்களே அப்படின்னு வந்து ஸோ நிறைய பேத்துக்கு வந்து ஒரு ஏமாற்றம் மாரி ஆயிடுச்சு.
நம்ம
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து ஸோ மாசா காட்டிப்பாங்க அப்படின்னு பார்த்தா தளபதி விஜய் அவர்கள் வந்து கடைசியாக மாசா காட்டிட்டாங்க அந்த ட்ரெயின் சீனில். ஸோ என்னதான் இருந்தாலும் ஸோ ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா அந்த அளவுக்கு வடிவமைச்சு ஒரு ட்ரை பண்ணாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க. பட் அந்த ட்ரை பண்ணதை ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு மேலே ஒரு முக்கியமான கதாபாத்திரம் மாரி வச்சிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்றதா வந்து ஸோ நிறைய பேர்த்தோட கருத்து படம் பார்த்ததுக்கு பிறகு. ஸோ அந்த ஒரு வகையில் கோட் திரைப்படம் மூலயமா கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பத்தில் யூஸ் பண்ணாலும் ஸோ பயன் இல்லை அப்படின்றதான் வந்து மக்களோட கருத்தாக வந்து போயிடுச்சு படம் பார்த்ததுக்கு பிறகு. ஸோ அந்த மாரி வந்து ஆகிடுச்சு. ஸோ எனிவே ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணதுக்காகயாவது வந்து கண்டிப்பாக வந்து பாராட்டியே ஆகணும். அதனால தான் இரண்டாவது வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த படத்தையே இரண்டாவதுனா இன்னும் ஒரு படத்தில் அவர் இறந்த பிறகு எந்த படத்தில் வந்து ஸோ கெத்தாக காமிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரிலீஸ் ஆன நம்ம labbarbanthu திரைப்படம் தான். ஸோ labbarbanthu திரைப்படம் வந்து என்னதான் வந்து இரண்டு ஹீரோக்கள் ஹரிஷ் கல்யாண் மற்றும் அட்டகத்தி தினேஷ் இருந்தாலும் அட்டகத்தி தினேஷ் அவர்கள் கதாபாத்திரம் வந்து கேப்டன் அவர் கூட ஒரு தீவிர ஸோ ரசிகர் வெறியர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு கேப்டன் ரசிகராக வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இது கண்டிப்பாக வந்து பாராட்டியாக வந்து ஆகணும். அதே போல் பொன்மனச்செல்வன் திரைப்படத்தில் பொட்டு வைத்த அந்த சாங்கு வந்து அப்போவே வந்து வேற லெவலில் வந்து ஹிட்டு. ஸோ அதை மறுபடியும் வந்து ஒளிபரப்பு பண்ணாங்க இந்த படம் மூலிமா. ஸோ அவருக்கு நம்ம கெத்து தினேஷ் கெத்தா வந்து காட்டினாலும் பேக்ரவுண்டில் கேப்டன் அவர்கள் சம்மந்தப்பட்ட நிறைய போஸ்டர்ஸு, ஸோ நிறைய வந்து புகைப்படங்கள் அவரோட அந்த ஒரு சூப்பரான ஒரு மாசிவான ஒரு செம்ம ஒரு வீடியோ மாரி வந்து ஸோ காமிச்சிட்டாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இது நம்ம மட்டும் இல்லை, ஸோ மக்கள்கள் நிறைய பேர் இந்த labbarbanthu திரைப்படத்தை பார்த்த பிறகு நல்லாவே வந்து பாராட்டினாங்க.
நம்ம கேப்டன் அவர் கூட ஒய்ஃபு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே வந்து மிகச்சிறப்பாக வந்து பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதேமாரி படமும் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. தயாரிப்பு செலவு கம்பேர் பண்ணும்போது செம்ம லாபத்தை வந்து எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம் லப்பர் பந்து திரைப்படம். இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு பிறகு கேப்டன் அவர்களோட ஸோ கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணி கேப்டன் அவர்களோட வீட்டுக்கு போயிட்டு இந்த திரைப்படத்தோட படக்குழு வந்து எல்லாமே வந்து சந்திச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஸோ கேப்டன் அவர்களுக்கு செம்ம கெத்தாக வந்து இதாகிடுச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அந்த சாங்கும் சரி, ஸோ ஒரு வெறி கொண்ட ஒரு தீவிர ரசிகராக தினேஷ் அவர்கள் நடிச்சிருந்தார். இப்போ சொன்ன அந்த மூன்று திரைப்படங்களில் மழை பிடிக்காத மனிதனும் சரி, கோட் திரைப்படமும் சரி, ஸோ இவங்க என்னதான் வந்து ஸோ கேப்டன் அவர்களோட பேரை யூஸ் பண்ணாலும் ஏஐ மூலியமாக யூஸ் பண்ணாலும் பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை, மக்கள் மத்தியில் பெருசாக வந்து ரீச் ஆகலை, ஏமாற்றம் தான் வந்து அடைஞ்சு. பட் இந்த லப்பர் பந்து திரைப்படம் மூலயமா அந்த பொன்மனச்செல்வன் பாடலும் சரி, கேப்டன் அவர் கூட அந்த பேக்ரவுண்டு போஸ்டரு, தியேட்டர் சீன் எல்லாத்துலேயும் வந்து நம்ம கேப்டன் அவர்கள் ரசிகர்களாக வந்து ரொம்ப வெகு சிறப்பாக வந்து கொண்டாடினாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ நம்ம தினேஷ் அவர்களை கேப்டன் அவர்கள் ரசிகர்கள் கொண்டாடினாங்கன்னா அப்போ பார்த்துவங்க அந்த அளவுக்கு வந்து ஸோ எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையும் சரி, அதேமாரி அந்த ஓல்டு பழைய பழைய ரசிகர்களாக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் வந்து தியேட்டருக்கு வந்து பார்க்குறாங்க கேப்டன் அவர்கள் ரசிகர்கள்லாம். அந்த அளவுக்கு படமும் சூப்பராக இருக்குது. கேப்டன் அவர்களையும் வந்து ரொம்பவே வந்து லப்பர் பந்து படம் மூலிமா வந்து பெருமை சேர்த்துனாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். பெருமையாக வந்து காட்டியிருந்தாங்க நம்ம கேப்டன் அவர்களை. ஸோ நிறைய பேர் வந்து கமலோட ரசிகர், அதேமாதிரி ரஜினி ரசிகர், அஜித் ரசிகர். ஸோ இந்த லப்பர் பந்து திரைப்படத்தில் ஹரிஷ் கல்யாண் அவர்கள் விஜய் ரசிகராக கூட இருப்பார். பட் கேப்டன் ரசிகராக தினேஷ் அவர்கள் நடித்தது செம்ம கெத்தாக வந்து இருந்துச்சு உண்மையிலே. ஸோ அனைத்து தரப்பு ரசிகர்களும் சரி, ரிவ்யூஸ் வைஸ் ஏன் நம்ம ப்ளூ சட்டை மாறன் கூட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹைலி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு படத்தோட கண்டென்ட்டு வேற லெவலில் தர லோக்கலாக வந்து எடுத்திருந்தாலும் செம்மையான ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் லப்பர் பந்து. ஸோ நம்ம இந்த படத்தெல்லாம் விட்டுருங்க, கேப்டன் அவர்கள் வந்து வேற லெவலில் வந்து காட்டினது உண்மையிலேயே வந்து எனக்கு படம் பார்த்தது ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. ஸோ கண்டிப்பாக கேப்டன் இறப்புக்கு பிறகு நம்ம கோட்டு திரைப்படம், அதேமாரி விஜய் ஆண்டனி அவர்கள் நடித்த மழை பிடிக்காத மனிதன் திரைப்படம், இதெல்லாம் விட்டுருங்க, லப்பர் பந்து திரைப்படத்தில் தரமாக வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே வந்து ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும் அந்த படத்தோட படக்குழுவுக்கு.